ஓரளவுக்கு நீங்க இப்ப நம்ம எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணதுல ஓரளவுக்கு அவங்களுக்கு நான் ஒரு ஒரு சில பாயிண்ட் சொல்ற அளவுக்கு நான் வந்திருக்கேன் சார்.
அதான்.
ஆனா என்ன சார், காசு வாங்காம நம்ம சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நான் அப்படியே குறைச்சிக்கிறதுங்க சார்.
ம். நீங்க சும்மா சொன்னீங்கன்னா அதுக்கு மரியாதை இல்லாம போயிடும் சார்.
தேவையான இடத்துல மட்டும் தேவையானது.
மரியாதை இல்லாம போயிடும்.
ஆமாங்க சார்.
அதான்.
அதான் சார். நீ இதை மட்டும் எனக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்க சார். வேற ஒன்றும் தேவையில்லைங்க சார். உங்க கிளாஸ் எப்பயும் போல எனக்கு ரொம்ப ரொம்ப புது புது தகவலா வந்துட்டு இருக்கு சார். நீங்க அல்ல அல்ல ஒரு பெரும் பொக்கிஷம் மாதிரி கிடந்து கொட்டிக்கிட்டே இருக்கீங்க சார்.
உண்மைதான் சார். சிறப்பா பண்ணிடலாம் சார்.
அதனால சார் உண்மையாலுமே உங்க குருநாதருக்கு சார், உங்களுடைய வழி இருந்ததுனாலதான் சார் நீங்க இவ்வளவு விஷயத்தையும் கத்துருக்கீங்க.
அருமையா பண்ணி.
உங்க வழிதான் சார் இப்போ வந்து எங்களுக்கு எங்க வழியை கடந்து போறதுக்கு ஒரு உதவியா இருந்திருக்கு சார். அதனால உண்மையாலுமே பாராட்டுக்குரிய விஷயங்க சார்.
உண்மைதான் சார்.
நீங்களா உங்களையும் குருநாதருக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றிங்க சார். மகிழ்ச்சி.
சரிங்க சார், நன்றி.
வாழ்க வளமுடன்.
முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் நன்றிங்க சார்.
நன்றிங்க சார். அவற்றை நம்ம சொல்லி. நன்றி.